ஹாய் செல்லக்குட்டீஸ், டுடே என்ன பார்க்க போகிறோன்னா அலகு ஒன்றில் இலக்கணத்தில் இந்த வினா எழுத்துக்கள் இந்த தலைப்பு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இது சின்ன டாபிக், இந்த சின்ன டாபிக் ஒன்று ஒன்று சின்ன டாபிக் முடிச்சுட்டே வந்துட்டோம்னா ஃபைனலாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வினா எழுத்துக்கள் அப்படின்னா வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். வினா சொற்கள் வேறு, வினா எழுத்துக்கள் வேறு. வினா சொற்கள் அப்படின்னா யார், எங்கு, எங்கே அந்த மாதிரி வந்து வினா சொற்கள். வினா எழுத்துக்கள்னா ஒரு எழுத்து வந்து அது வினாவாக அமையுமானால் அதுதான் வினா எழுத்துக்கள். இங்கே நம்மளோட போர்ஷனில் கொடுத்தது வினா எழுத்துக்கள் தான் கொடுத்துருக்காங்க. அது எப்படி வந்துட்டு வகையாக மாறுது, அது எங்கே பயன்படுது அப்படின்னு பார்ப்போம். இது ஒரு சின்ன டாபிக்ன்றதுனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லோடு முடிச்சிடலாம். பார்ப்போம் வாங்க. வினா எழுத்துக்களை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் அப்படின்றாங்க. அந்த வினா எழுத்துக்கள்னா வினா எழுத்துக்கள் ஒரு அஞ்சு இருக்குது. அஞ்சு வினா எழுத்து அஞ்சு வினா எழுத்துக்கள் இருக்குது. ஏ, யா, ஆ, ஓ, ஏ அப்படின்ட்டு அஞ்சு வினா எழுத்துக்கள். இது எங்கே பயன்படுது, எந்த இடத்துல பயன்படுது, என்ன பொருளை தருது அப்படின்னு வந்து ஒரு மூணு கேட்டகரியாக பிரிக்கிறோம். அதில் மொழியின் முதலில் வரும் எழுத்துக்கள் ஏ, யா. அப்போ சான்று பார்க்கும்போது எங்கு, யாருக்கு. இப்போது ஒரு வினா சொற்களில் வினா எழுத்து என்பது அந்த சொற்றோடு முதலில் வருமானால் அதுதான் மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் அப்படின்னா. இப்போ அப்போ பார்க்கும்போது எங்குக்கு ஏ முதல்ல வருது, யாருக்கு யான்றது முதல்ல வருது. அதே ரெண்டாவது கேட்டகரியை பிரிக்கும்போது மொழியின் இறுதியில் வருவை ஆ, ஓ அப்படின்ட்டு. இதில் பார்க்கும்போது சான்றாக என்ன பார்க்கலாம்னா பேசலாமா, தெரியுமோ அப்படின்ட்டு. லா கடைசியாக வருது மா அப்படின்னு பிரிக்கும்போது இம்மு கூட்டல் ஆ. இந்த ஆன்றது வந்துட்டு அந்த வினா சொற்குள்ள கடைசியில் வருது. தெரியுமோ இம்மு கூட்டல் ஓ அந்த வினா சொற்கள் இருந்து கடைசியில் வருது. இதாவது வினா எழுத்தானது கடைசியில் வருவ வரக்கூடியதாக இருக்குது. மூணாவது வகையாக மொழியின் முதலிலும் இறுதியிலும் ஏ ரெண்டு இடத்துல வரும். ஏ அப்படின்றது ஏன் அப்படின்னு வினா சொற்களில் முதலில் வரும் எழுத்து ஏ. இந்த எழுத்து மொழியின் கடைசியிலும் வருது. நீ நீதானே அப்படின்னு இந்த நே பிரிச்சா இன்னு ப்ளஸ் ஏ ஏவா மாறுது. அப்போது இந்த சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய ஒரே எழுத்தானது ஏ மட்டுமே இருக்குது. இது இந்த ஆ ஆனது இதே இந்த ஆ ஓ என்றது சொ வினா சொற்களின் முதல் எழுத்துக்களாக வராது. வரும் பட்சத்தில் அது வினா சொற்களாக அமையாது. இந்த சொற்களை வைத்து மேலும் ரெண்டு வகை பிரிக்கிறோம். அது அதன் பயன்படக்கூடிய இடத்தின் அடிப்படையில் ரெண்டு வகை பிரிக்கிறோம். அகவினா. இந்த அகவினால அகம், அகம் அப்படின்னா உள் அப்படின்ட்டு ஒரு ஒரு மீனிங் இருக்குது. இப்போது எது, யார், ஏன், இது வந்து வினா சொற்கள். இந்த சொற்களில் உள்ள வினா எழுத்துக்கள் நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. அதாவது இந்த வினா எழுத்தானது ஏ, யா, ஏன் இந்த சொற்களை நீக்குமானால் தூன்றது ஒரு பொருள் தராது, இர் என்பது ஒரு பொருள் தராது, இன் என்பது ஒரு பொருள் தராது. அதுபோல இந்த வினா எழுத்துக்கள் அந்த சொற்களின் உள்ளே அகத்தோ இருந்து அந்த சொல்லோட பொருள் தருமாயின் அதை தான் அகவினா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டாக இதே எடுத்துக்கோம். எது, யார், ஏன் அப்படின்ட்டு சொல்லின் அகத்தோ, அகத்தோன்னு உள்ளே இருந்து, உள்ளே இருந்து வினா பொருளை தருவது அகவினா அப்படின்னு பிரிப்போம். இரண்டாவதாக புறவினா. புறவினானா வெளியே பகுதி. அதாவது சான்றாக என்ன பார்ப்போம் பாருங்க, அவனா வருவானோ. அப்போது கடைசியில் இருக்கிற இன்னு ப்ளஸ் ஆ, இன்னு ப்ளஸ் ஓ நோ, இவ்வாறு சொற்களின் கடைசியில் இருக்கின்ற வினா எழுத்துக்களான ஆ, ஓ என ரெண்டு வினா எழுத்துக்கள் நீக்குமா நீக்கினாலும் மீதி இருக்கின்ற சொற்களை வைத்து அது பொருள் தருமாயின் அது வந்து புறவினா அப்படின்றாங்க. இது அவனா, அவனான்றது வினா எழுத்தான ஆ எடுத்துட்டா அவன் அப்படின்னு ஒரு பொருளை தருகிறது. வருவானோ அப்படின்ட்டு வினா எழுத்தான ஓ என்ற ஓ என்ற வினா எழுத்து எ எடுக்குமாயின் அது வருவான் என்ற ஒரு பொருளை தருது. அதன் அடிப்படையில் இது வந்துட்டு புறவினா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கொஸ்டின் எப்படி வரும் அப்படி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலான்னா, வினா எழுத்துக்கள் இல்லாதது ஒன்று, ஐந்து எழுத்துக்கள் இல்லாதது ஒன்றுன்னு குறிப்பில் கொஸ்டின் கேட்கலாம். இரண்டாவது வகையாக இந்த வினா எழுத்துக்களில் எவை முதலிலும் வருவது கடையிலும் வருவது அப்படின்னு கொஸ்டின் ரைஸ் ஆகலாம். மூணாவதாக சொல்லின் முதலில் மட்டும் வருவை எவை, சொல்லின் கடையில் கடைசியில் மட்டும் வருவை எவை அப்படின்னு கூட கொஸ்டின் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலாம். இதுலேருந்து இவ்வளோ தான் கொஸ்டின் எக்ஸ்பெக்டேஷன் பண்ண முடியும்.